குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹே அத்ரிபுத்ராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 20. நாமதாரகன் சித்தமுனிவரை வணங்கி, சுவாமி, ஸ்ரீ குருநாதர் கந்தர்வபுரத்திற்கு சென்றாலும் அந்த அத்தி மரத்தில் இருந்து கொண்டு அருள் புரிகிறார் என்கிறீர்களே, அப்படி யாராவது குருநாதரை சேவித்து அருள் பெற்றிருக்கிறார்களா என்று கேட்டான். சித்தமுனி சந்தோஷமடைந்து, அப்பனே, இங்கு சுவாமியை சேவித்து அருள் பெற்றவர்கள் நிறைய பேர் உண்டு. அவர்களில் ஒருவர் கதையை சொல்கிறேன் கேள். சிரோலா என்ற கிராமத்தில் வேத சாஸ்திரம் படித்த உத்தமமான பிராமணர் இருந்தார். அவர் மனைவி பதிவிரத்தையும் நற்குணங்களும் உள்ளவள். அவர்களுக்கு 5 மகன்கள் பிறந்து இறந்து விட்டார்கள். ஆகையால் அவர்கள் எல்லா கடவுள்களை வேண்டியும் விரதங்கள் இருந்தாலும் ஒரு பலனும் கிடைக்கவில்லை. ஆகையால் இப்படி நடப்பதற்கு காரணம் தெரிந்து கொள்ள ஜோதிடரிடம் சென்று தமக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் பிழைப்பதில்லை, காரணம் என்னவென்று கூறுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அம்மா, முற்பிறவியில் நீ செய்த பாவத்தினால் இப்படி நடக்கிறது. யார் ஒருவர் பெண்களின் கர்ப்பத்தை அழிப்பார்களோ, பசுக்களை குதிரைகளை துன்புறுத்துவார்களோ, மற்றவர்களின் பணத்தை திருடுவார்களோ அல்லது கடனாக பெற்று திருப்பி தராமல் இருந்தாலும் அவர்கள் அடுத்த பிறவியில் குழந்தை பேறு பெறமாட்டார்கள். அப்படி குழந்தைகள் பிறந்தாலும் இறந்து விடுவார்கள். நீ போன ஜென்மத்தில் சௌனக கோத்திரரான ஒரு பிராமணரிடம் 100 ரூபாய் கடன் வாங்கி திருப்பி தரவில்லை. அவன் பல முறை கேட்டும் தராததால் மனமுடைந்து தற்கொலை செய்து இறந்து பிசாசாக ஆகிவிட்டான். அவன்தான் உன் குழந்தைகளை கொன்று விடுகிறான். செய்த பாவம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்ட அந்த பெண் தான் செய்த பாவத்திற்கு மனமுடைந்து அந்த பாவத்தை போக்க பரிகாரம் என்னவென்று ஜோதிடரை கேட்டாள். அதற்கு அம்மா, அந்த பிராமணர் தற்கொலை செய்து இறந்து விட்டதனாலும் அவனுக்கு பிள்ளைகள் சொந்தக்காரனும் இல்லாததால் அவனுக்கு ஈம சடங்குகள் செய்யவில்லை. ஆகையால் நீ அவனுக்கு ஈம காரியங்களை செய்து அதே கோத்திர பிராமணருக்கு 100 ரூபாய் தானம் செய்து ஒரு மாத காலம் கிருஷ்ணா நதிக்கரையிலுள்ள பஞ்சகங்கா சங்கமத்தில் நீராடி உபவாசம் இருந்து 7 முறை அத்தி மரத்திற்கு அபிஷேகம் செய்து அதை சுற்றி பூஜை செய்து ஸ்ரீ குரு பாதுகைகளுக்கும் பூஜை மற்றும் அபிஷேகம் செய்தால் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளின் அருளை பெற்று உன் பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுளுடைய மகன் பிறப்பான் என்று சொன்னார். அப்பொழுது அந்த பெண், ஐயா, நான் மிக ஏழை, என்னிடத்தில் தானம் செய்வதற்கு பணமில்லை. ஆனால் நீங்கள் கூறியதைப் போல ஒரு மாத காலம் அந்த புண்ணிய தலத்தில் நியமத்துடன் சேவை செய்கிறேன் என்று சொல்ல, அதற்கு அந்த பிராமண ஜோதிடர் சம்மதித்தார். அப்பொழுது அந்த பெண் சந்தோஷத்துடன் அந்த புண்ணிய தலத்திற்கு சென்று நியமத்துடன் சங்கமத்திலும் பாபநாசத்திலும் காமிய தீர்த்தத்திலும் நீராடி 7 முறை நீரினால் அத்தி மரத்தையும் ஸ்ரீகுருவின் பாதுகைகளையும் அபிஷேகம் செய்து உபவாசம் இருந்து அத்தி மரத்தை சுற்றி பூஜை செய்து வந்தாள். இப்படி 3 நாட்கள் ஆயின. 3ஆம் நாள் இரவு கனவில் அந்த பிசாசம் தோன்றி, ஏ பெண்ணே, நீ என் பணத்தை எடுத்துக்கொண்டு திருப்பித் தராமல் இங்கு இந்த மரத்தை சுற்றி பூஜை செய்கிறாயா? என் பணத்தை திருப்பிக் கொடு, இல்லாவிட்டால் உன் வம்சத்தை நாசமாக்கி விடுவேன், உன்னையும் கொன்று விடுவேன் என்று கூறி அவள் மேல் பாய்வதற்காக சென்ற பொழுது அந்த பெண் பயத்துடன் எழுந்து அத்தி மரத்தின் அருகில் சென்றாள். அங்கு ஸ்ரீ குருமூர்த்தி தோன்றி அவளை தன் அருகாமையில் அழைத்து அந்த பிசாசத்தை பார்த்து, என் பக்தையான இந்த பெண்ணை ஏன் துன்புறுத்துகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பிசாசம் அந்த பெண் தனக்கு முற்பிறவியில் கடன்பட்டதையும் அதனால் அவன் பிசாசானதையும் கூறி, யோகிகள் ஆன நீங்கள் என் விரோதிக்கு புகலிடம் அளித்து காப்பது நல்லதில்லை என்று சொல்ல, அதை கேட்ட சுவாமி கோபித்து, நீ என் பக்தர்களை துன்புறுத்தினால் நான் உன்னை தண்டிப்பேன். இவள் உனக்கு கடன்பட்டது முன்ஜென்மத்தில், ஆனால் இப்பொழுது இவள் ஏழை. ஆகையால் நான் சொன்னபடி நீ கேட்டால் உனக்கு இந்த பிசாசு ரூபம் போய்விடும், இல்லையெனில் நீ இப்படியே இருப்பாய் என்றார். ஸ்ரீ குருவே, நீங்கள் சொன்னபடி நான் கேட்பேன், எனக்கு இந்த பிசாசு ரூபம் போகும்படி செய்யுங்கள் என்று வேண்டினான். அதற்கு ஸ்ரீ குருநாதர், இவள் 10 நாட்கள் உனக்கு ஈம சடங்குகள் செய்வாள் என்று கூறி அவளை பார்த்து, அம்மா, உன் சக்திக்கு தகுந்தாற்போல் நீ இந்த பிரேதத்திற்கு ஈம சடங்குகளை செய்யுங்கள். அதனால் உனக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி நீண்ட ஆயுளையுடைய பிள்ளைகள் பிறப்பார்கள். இவனுக்கு இந்த பிசாசு ரூபம் போய்விடும் என்று கூறி முன்பு அந்த ஜோதிடர் சொன்னதைப் போலவே குருநாதரும் அத்திமரத்திற்கு பூஜைகள் செய்ய சொன்னார். அவள் காலையில் எழுந்து சுவாமி கூறியதைப் போலவே செய்தாள். இதனால் அந்த பிசாசு நற்கதி அடைந்தது. இவளுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிவிட்டது. மீண்டும் ஒரு நாள் ஸ்ரீ குருநாதர் கனவில் தோன்றி 2 தேங்காய்களை அவளுக்கு கொடுத்து, உன் விரதம் பூர்த்தியாகிவிட்டது, இந்த தேங்காய்களை பூஜைக்கு உபயோகித்து அதை உண்ணுங்கள், உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பார்கள் என்று கூறி மறைந்து விட்டார். அவள் எழுந்து பார்க்கையில் அவள் பக்கத்தில் உண்மையாகவே 2 தேங்காய்கள் இருந்தன.
உடனே அவள் இந்த கனவு பற்றி தன் கணவருக்கு சொன்னாள். அவர்கள் சுவாமி கூறியதைப் போல் அந்த தேங்காய்களை உபயோகித்து அத்திமரத்திற்கு பூஜை செய்து தேங்காய்களை உண்டு தம் கிராமத்திற்கு வந்துவிட்டார்கள். குருநாதரின் ஆசியால் 2 மகன்கள் பிறந்தார்கள். மூத்தவனுக்கு 7 வயதும் இளையவனுக்கு 3 வயதும் வந்தது. ஆகவே மூத்தவனுக்கு உபநயனமும் இளையவனுக்கு முடியெடுத்தல் செய்ய நினைத்து அதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்தார்கள். ஆனால் முகூர்த்தத்திற்கு முதல் நாள் மூத்தவனுக்கு பக்கவாத நோய் வந்து 3 நாட்கள் அவதிப்பட்டு இறந்து விட்டான். அதை பார்த்த தாய் துக்கம் தாங்காமல் குழந்தையின் சவத்தின் மீது புரண்டு, மகனே, குருவின் அருளால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று சந்தோஷமடைந்தேன். உன் மழலை சொற்கள் கேட்டு ஆனந்தமடைந்தோம். நீ பிறந்ததிலிருந்து எங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன. வயதான காலத்தில் எங்களை காப்பாற்றுவாய் என்று எண்ணினோம். ஆனால் நீ இப்படி சிறு வயதிலேயே இறந்து எங்களை அனாதைகளாக்கிச் சென்று விட்டாயே என்று பலவிதமாக கூறி அழலானாள். அப்பொழுது அங்கு கூடியிருந்தவர்கள் அவளை பார்த்து, அம்மா, விதி யாரை விட்டது? மரணம் மகான்களை, ரிஷிகளை, யோகிகளை, அவதார புருஷர்களையும் விடவில்லை. சாமானியமான மனிதர்களாகிய நாம் எப்படி தப்பிக்க முடியும்? நீ இப்படி அழுவதினால் இறந்தவன் மீண்டும் பிழைப்பானா என்று கூறி சமாதானப்படுத்தினார்கள். ஆனால் அவளோ, ஸ்ரீ குருவாகிய நரசிம்ம சரஸ்வதி அவர்களின் வரத்தினால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என்று நினைத்தேன். குருவின் வரம் பொய்யாகிவிட்டது. இனி யார் அவரை நம்புவார்கள்? அத்திமரத்திற்கும் பாதுகைகளுக்கும் பூஜை செய்து சுற்றி வந்தேன். அதெல்லாம் வீணாகிவிட்டது. ஸ்ரீ குருதேவர் சத்தியத்தை தவறிவிட்டார். ஆதலால் நானும் இவனுடன் உயிரை விட்டு விடுவேன். பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக உங்களிடம் சரணடைந்தேன். அதிலிருந்து காப்பாற்றி நீண்ட ஆயுளுடைய மகன் கொடுத்தீர்கள் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் புலியினிடம் தப்பிப்பதற்காக ஓடி ஒரு கசாப்பு கடைக்காரனிடம் சரணடைந்தது போலும், பூஜிப்பதற்காக கோவிலுக்கு சென்ற பொழுது அது இடிந்து மேலே விழுந்து இறந்து விட்டது போலும் ஆகிவிட்டது. எனக்கு ஆசி அளித்து நீங்கள் ஏன் என் மகனை காப்பாற்ற மாட்டீர்கள் என்று இரவு முழுவதும் அழுது கொண்டே இருந்தாள். மறுநாள் ஊரில் உள்ள பிராமணர்கள் வந்து, நீ இப்படி அழுவதால் என்ன பயன்? உன் மூர்க்கத்தை விட்டு விட்டு குழந்தையின் சடலத்தை எரிப்பதற்கு எங்களிடம் கொடுத்துவிடு என்று கேட்டார்கள். அதற்கு அவள், குழந்தையுடன் நானும் அக்னி பிரவேசம் செய்கிறேன் என்று சொல்லி குழந்தையை தன் மார்பில் அணைத்துக் கொண்டு விட்டாள். அங்கே கூடியிருந்தவர்கள் இந்த விபரீதத்தை கண்டு வியப்படைந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அதற்குள் மத்தியானமாகிவிட்டது. அந்த நேரத்தில் அங்கு ஒரு பிரம்மச்சாரி வேடத்தில் ஸ்ரீகுருவாகிய ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து அவளை தேற்றி தத்துவ ஞானத்தை போதிக்கலானார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.